யோசுவா 1ஆம் அதிகாரம் 5, யோசுவா 6ஆம் அதிகாரம் 27.
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடே இருந்தது போல இருப்பேன்,
நிற்பதில்லை. உன்னோடே நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை,
உன்னை கைவிடுவதும் இல்லை.
யோசுவா 6ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம்.
இவ்விதமாய் கர்த்தர் யோசுவாவோட கூட இருந்தார், தேசமெங்கும் பரம்பிற்று.
கர்த்தர் அவன் கீர்த்தி. சொல்லுங்க, கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார். இந்த மாசம் கர்த்தர் என் பங்கும் சுதந்திரமா இருந்தா உங்க கீர்த்தியை கர்த்தர் தேசமெங்கும் நல்லா கைத்தட்டி கர்த்தரமை உங்க கீர்த்தி, உங்க ஃபேம கர்த்தர் உங்களுக்கு அப்படி புகழ், அப்படி உங்க உலகமெங்கும் கர்த்தர் பரம்பு பண்ணுவா. அல்லேலூயா சொல்லுங்க. உங்க வாசனை எங்கும் வீச போகிறது. எத்தனை பேர் நம்புறீங்க? நம்ம கூட கர்த்தர் பங்கும் சுதந்திரமா நீங்க இருக்கணும். ஆண்டவர், ஆண்டவர் எனக்கு நீங்க பங்கும் சுதந்திரமா இருந்தா, நீங்க விசுவாசிச்சா அவர் உங்க கீர்த்தியை கர்த்தர் என்ன செய்வார்? அல்லேலூயா. 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 19, 21 வசனம். 1 சாமுவேல் 3 19 21 வசனம்.
சாமுவேல் வளர்ந்தான், கர்த்தர் அவனோட கூட இருந்தார்.
கர்த்தர் அவனோட கூட இருந்தா
அவர் தம்முடைய எல்லா வார்த்தைகளிலும் ஒன்றாகிலும் தரையிலே விழுந்து போக விடவில்லை.
இல்லை, போக விடவில்லை. 21.
கர்த்தர் பின்னும் சீலோவிலே தரிசனம் தந்தருளினார். கர்த்தர் சீலோவிலே தம்முடைய வார்த்தையினாலே சாமுவேலுக்கு தம்மை வெளிப்படுத்தினார்.
கர்த்தர் கூட இருந்தார்னா கர்த்தர் சொல்றாரு, ஒரு வார்த்தை கூட சாமுவேல் வார்த்தை கீழே விழலையா. அதை விட எனக்கு பிடிச்சது, சாமுவேலுக்கு தம்மை வெளிப்படுத்தினார். கர்த்தர் நம்ம கூட பங்கும் சுதந்திரமா இருப்பாரானா நமக்கு தன்னை வெளிப்படுத்துவார், நமக்கு தரிசனமாவார், நம்மோட இருக்கிறது அந்த உலகம் பார்க்கும். 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 12, 14 சொல்லுகிறது, கர்த்தர் தாவீதோடே கூட இருக்கிறார் என்று தன்னை விட்டு விலகி போனார் என்று சவுல் கண்டு தாவீதுக்கு பயந்தான்.
தன்னை விட்டு விலகி போனார். தாவீதுக்கு பயந்து
முந்தின 2 வசனம் ஈட்டி எடுத்து 2 முறை தாவீதை குத்துறான், தாவீது விலகிறான். ஆனால் அடுத்த வசனம் சொல்லுகிறது, சவுலுக்கே தெரியுது நம்ம கூட ஆண்டவர் இல்லை, தாவீதோட தான் இருக்கிறார்னு. தாவீதை குறித்த பயம் சவுலுக்கு உண்டானது. 14 பாருங்க, தாவீது தன் செய்கைகளெல்லாம் புத்திமானாய் நடந்தான், கர்த்தர் அவனோட கூட இருந்தார்.
புத்திமானாய் கர்த்தர் அவனோடே கூட.
28ஆம் வசனம் பாருங்க, கர்த்தர் தாவீதோடு இருக்கிறார் என்று சவுல் கண்டறிந்து கொண்டான். நம்ம கூட இருக்கிறத இந்த உலகம் கண்டறியும், மற்றவர்கள் நம்மளை குறித்த பயம் உண்டாகும். அல்ல இல்லையா சொல்லுங்க, ஆமென்.